காலை மலர் நிகழ்ச்சிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். அதில் முதலாவதாக நாம் பத்ரிஜி அவர்களின் தகவல்களை ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறோம். பத்ரிஜியின் தகவல்கள் அப்படின்றது நமக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் மாஸ்டர்ஸ். ஏன்னா அவர் ரொம்ப அழகா, சின்னதா, எளிதா புரியுற மாதிரி நம்ம வாழ்க்கைக்கு நாம எதெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயங்களை அவர் ரொம்ப அற்புதமா கொடுத்திருக்காரு. அந்த அதன் வரிசையில தான் நாம ஒவ்வொரு நாளும் அவருடைய கருத்துக்களை பார்த்துட்டே வரோம். சோ அதன் வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து லிசனிங், ஸ்ரவணா. இத பத்தி அவர் கொடுத்திருக்காரு. அவ இத வந்து அவர் கைலாசபுரியில இருந்து எழுதியிருக்காரு. லெவன்த் பிப்ரவரி டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல அவர் இந்த தகவலை கொடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் நாம ஆங்கிலத்துல பார்க்கலாம். The essence of enlightenment is to listen to others. Listening is a mighty discipline. Listening calls for great enlightenment. Shravana is the first step in Jnana Yoga. Manana is the second step, which means ruminating on what we hear. It means digesting, making efforts to understand. In a state of mauna, we become capable of listening. Listening is an attitude of rever- reverence for the divinity around you. Listening is an ongoing affair. The more you are into listening, the wiser you keep on becoming. Shravanam Sharanam Gachami, listening Sharanam Gachami. இது பத்ரி சாருடைய ஆங்கிலத்துல கொடுத்திருக்கிற தகவல். அதுவே தமிழாக்கத்துல நம்ம பார்க்கலாம். அறிவொளியின் சாராம்சம் மற்றவர்களுக்கு செவி சாய்ப்பதாகும். கேட்பது ஒரு வலிமையான ஒழுக்கம். கேட்பது சிறந்த அறிவொளியை அழைக்கிறது. ஸ்ரவணம் என்பது ஞான யோகத்தின் முதல் படியாகும். மனனம் என்பது இரண்டாவது படி. அதாவது நாம் கேட்டதை பற்றி மீண்டும் மீண்டும் நினைத்துக் கொள்வது. இதன் பொருள் நாம் ஜீரணம் என்று கூறலாம். அதாவது புரிந்து கொள்ள செய்யும் முயற்சிகள். மௌன நிலையில் நாம் கேட்கும் திறனை பெறுகிறோம். கேட்பது என்பது உங்களை சுற்றியுள்ள தெய்வீகத்தின் மீதான மரியாதைக்குரிய அணுகுமுறையாகும். கேட்பது என்பது நடந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் எவ்வளவு அதிகமாக கேட்கிறீர்களோ அவ்வளவுக்கு நீங்கள் புத்திசாலியாக மாறிக்கொண்டே இருப்பீர்கள். ஸ்ரவணம் சரணம் கச்சாமி, கேட்பது சரணம் கச்சாமி. இது மாஸ்டர்ஸ், இது நம்மளுடைய பத்ரி சாருடைய தமிழாக்கம், அதாவது ஆங்கில செய்திக்கு தமிழாக்கம் பார்த்தோம். பாருங்க மாஸ்டர்ஸ், நமக்கு எவ்வளவு அழகா கொடுத்துட்டு இருக்காரு சார். இவ்வளவு நாள் நாம மௌனத்துல இருக்கணும் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்தாரு. அடுத்தது ஸ்ரவணம், அதாவது கேட்டல். அதாவது நாம கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு. எப்படி, எதுக்கு நாம கேட்கணும்? நாம நேரத்துக்கு போறது, ஒரு ஏதாவது ஒரு இடத்துக்கு நாம நேரத்தோட போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுதான் ஆஹ் ஒழுக்கம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? இப்ப பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதாகட்டும், நாம ஆபீஸுக்கு போறதாகட்டும், எல்லாமே வந்து கரெக்டா நேரத்துக்கு போகணும். அதுதான் டிசிப்ளின், ஒழுக்கம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா மற்றவங்க பேசும் பொழுது நாம அவங்களுக்கு செவி சாய்ப்பதும் கூட ஒழுக்கம்தான். சோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நாம ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணணும்? நாம கேட்கணும். யாருக்கு எதை பத்தி நாம கேட்கணும்? நாம நம் ஃபர்ஸ்ட் திங், நாம தியானம் செய்யும் பொழுது நமக்குள்ள இருந்து சில தகவல்கள் வரும், அதை நாம கேட்கணும். அது மட்டும் இல்லாம நிறைய ஆசான்மார்கள் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க, அதை நாம கேட்கணும். எப்படி கேட்கணும்? நாம அதை செவிசாய்த்து கேட்கணும். நாம ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டே நாம கேட்க கூடாது. செவிசாய்த்து அவங்க சொல்ற விஷயங்கள், அவங்க சொல்ற அனுபவங்கள், ஒவ்வொருத்தருக்கும் எத்தனையோ விஷயங்கள்ல அனுபவங்கள் இருக்கும். எல்லாருமே நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே குருமார்கள். அதை நாம செவிசாய்த்து நாம கேட்கணும். அதே மாதிரி நாம ஒவ்வொரு நாளும் நாம பண்ற வேஷ விஷயங்கள்ல எப்படி ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறோமோ, கேட்கறதுல கூட நாம அந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும் மாஸ்டர்ஸ். அப்ப நாம அந்த மாதிரி கேட்கும் பொழுது நமக்கு பல விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும். ஆஹ் சரி, நாம இப்ப இவர் சொன்னதை பார்த்தோம். அதாவது ரமண மகரிஷி என்ன சொல்லியிருக்காரு? ஃபர்ஸ்ட் உங்களை நீங்க தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. எப்படி நாம தெரிஞ்சுக்க முடியும்? நமக்குள்ள பயணம் போனாதான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். உள்ள பயணம் போனா யார் நமக்கு சொல்வாங்க? நமக்குள்ள யார் இருக்காங்க? அந்த நான் அப்படின்றது இருக்கு பாத்தீங்களா? அந்த நான் சொல்றத நாம கேட்கணும் ஃபர்ஸ்ட். அதுக்கு இந்த தியானம் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நாம எப்ப அதை கேட்கிறோமோ ஆட்டோமேட்டிக்கா நமக்கு அந்த நாம என்லைட்டன்மெண்ட், முக்தி, மோட்சம் அப்படின்னு எதுக்கு பே வெவ்வேறு பெயர்களை நாம கொடுக்குறோம், அது எல்லாமே நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி இது வந்து ஃபர்ஸ்ட் இப்ப நமக்கு தெரியும் இல்லையா, நிறைய யோகங்கள் இருக்கு. இப்ப ஞான யோகம் இருக்கு, பக்தி யோகம் இருக்கு, அந்த மாதிரி நிறைய யோகங்கள் இருக்கு. அதுல ஞான யோகத்துக்கான முதல் படி என்னன்னா இந்த கேட்பதுதான் மாஸ்டர்ஸ். நாம கேட்கணும். கேட்க கேட்க நமக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்கா வரும். நம்ம கேட்டுட்டே இருந்தோம்னா ஃபர்ஸ்ட் கேட்கும் பொழுது நமக்கு எதுவுமே புரியாத மாதிரி இருக்கும். ஆனா ரெண்டாவது முறை முறை கேட்கும் பொழுது நமக்கு ஏதோ கொஞ்சம் புரிஞ்சிருக்கும். அதுவே நாம மூன்றாவது முறை கேட்கும் பொழுது நமக்கு இன்னும் கொஞ்சம் புரிஞ்சிருக்கும். சோ அந்த மாதிரி நாம ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நாளும் நாம கேட்டு கேட்டுக்கொண்டே இருக்கணும் மாஸ்டர்ஸ். அப்ப நமக்கு கேட்க கேட்க என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, நமக்கு நிறைய விஷயங்கள்ல அந்த புரிதல் அப்படின்றது ஏற்படும். சோ இது இங்க நாம தமிழாக்கத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு நல்லா ஈஸியா புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ நாம கேட்கும் பொழுது எப்படி இருக்கும், அத புரிதல் அப்படின்றது நமக்கு ஏற்படும். இப்ப நமக்கு புரிஞ்ச விஷயங்களை நாம ஒவ்வொரு விஷயமா நினைச்சு பார்க்கணும். என்ன நினைச்சு பார்க்கணும், நாம என்ன படு கேட்டோம், இன்னைக்கு அவங்க என்ன சொன்னாங்க, நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நமக்குள்ள நாம அதை அசை போடணும். அதாவது மீண்டும் மீண்டும் நினைத்து கொள்ள வேண்டும். நாம என்ன பண்றோம், எதையோ யோசிக்கிறோம், எதையோ மற்றவங்க சொன்னது இல்ல எப்பயோ நடந்த விஷயங்கள் பாஸ்டுக்கோ இல்ல ஃபியூச்சருக்கோ போயிட்டு இருக்கோம். அதை செய்யக்கூடாது. நம்ம நாம படித்த புத்தகங்கள்ல ஆஹ் நமக்கு ரொம்ப பிடித்தமா இருந்த விஷயங்கள், நமக்கு ஒரு தாக்கத்தை கொடுத்த விஷயங்கள், நாம வந்து ஏதாவது செஷன்ஸ்ல மாஸ்டர் ஷேர் பண்ண விஷயங்கள், நம்ம இப்ப நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நாம இந்த ஸ்ரவணத்தை பத்தி கேட்டுட்டு இருக்கோம். இத ஓ நாம மறுபடியும் மறுபடியும் நாம நினைக்கணும், நாம மௌனத்துல இருக்கணும் அப்படின்னு நாம நினைக்கணும். எப்போ நாம அந்த மாதிரி நினைக்கிறோமோ அப்ப நாம ஆட்டோமேட்டிக்கா வந்து நமக்குள்ள அந்த என்லைட்டன்மெண்ட் பாத்துக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். சோ எப்படி ஒரு ஆஹ் மாடு வந்து சாப்பிட்ட உணவை மறுபடியும் மறுபடியும் அது வந்து என்ன பண்ணும், அசை போடும் இல்லையா, அந்த வாய்க்குள்ள வச்சுக்கிட்டு அதை அசை போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நாம படிச்ச விஷயங்களையும் கேட்ட விஷயங்களையும் நாம அசை போடணும். நமக்குள்ள நாம மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தி அதை நாம ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி நாம எப்ப செய்யறோமோ அதுதான் வந்து செகண்ட் ஸ்டெப். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு சொன்னேன் நானு, நாம கேட்கணும், செவி சாய்த்து நம்ம கேட்கணும். நெக்ஸ்ட் கேட்ட விஷயங்களை நாம மனனம் செய்யணும். எப்ப நாம அதை மறுபடியும் மறுபடியும் நினைத்து கொள்றோமோ அப்ப அது நமக்குள்ள வந்து நல்ல புரிதல் ஏற்படும். எப்படி அந்த உணவு அப்படின்றது ஜீரணம் ஆகுமோ அந்த மாதிரி நமக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே புரிய ஆரம்பிக்கும். புரிந்து கொள்ள நாம செய்யற முயற்சிகள் அவ எல்லாமே. இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா மாஸ்டர்ஸ் நாம என்ன பண்ணணும்? உம் ஒவ்வொரு நாளுமே வந்து நாம அழகா விஷயங்களை பார்க்கணும், கேட்கணும், எல்லாமே செய்யணும், அதை ஜீர்ணித்துக் கொள்ளணும். அப்பதான் நம்மளால ஈஸியா முன்னேறி போக முடியும். அந்த மனனம் அப்படின்றது அப்ப எவ்வளவு முக்கியமா இருக்கு நமக்கு. நாம அந்த மாதிரி செய்ய செய்ய நமக்கு என்ன ஆகும், நமக்குள்ள புரிதல். இதெல்லாம் செய்யணும்னா நம்ம முன் நேத்திக்கு பாஸ்ட் த்ரீ டேஸா நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், மௌனத்தை பத்தி நாம பார்த்துட்டு இருந்தோம். அங்க நாம மௌனத்தை கடைபிடிக்கணும். எப்ப நாம சைலண்ட்ல இருக்கோமோ அப்பதான் எதிரில இருக்கிறவங்க சொல்றதை நம்மளால கேட்க முடியும் இல்லைங்களா? நான் நான் நாம பாட்டுக்கு பேசிட்டே இருந்தா ஆப்போசிட்ல நமக்கு சொல்றவங்களை நம்ம கேட்க முடியுமா? இல்ல, கேட்க முடியாது. நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க. நாம அந்த மாதிரி நாம ஃபர்ஸ்ட் சைலன்ஸ்ல போக கத்துக்கணும். மௌனத்துல இருந்தாதான் நம்ம மத்தவங்க சொல்றதை கேட்க முடியும். சோ நாம மௌனத்துல இருக்கணும். இருந்து அப்பதான் நமக்கு கேட்கறதுக்கான திறன் அப்படின்றது வளரும். இல்லைன்னா நமக்கு வர வளரவே வளராது அது. சோ நம்ம எப்போ அந்த மாதிரி அஹ் மௌனத்துல இருந்து மத்தவங்களுக்கு கேட்க ஆரம்பிக்கிறோமோ, இது நாம அவங்களுக்கு கொடுக்கிற ஒரு மரியாதை.
நம்மளை சுத்தி எல்லாருமே தெய்வங்கள் தான் இருக்காங்கன்னு நாம இப்ப சொல்றோம் இல்லையா? நானே நானும் ஆன்மா, எல்லாமே ஆன்மாக்கள் அப்படின்னு நாம சொல்றோம். ஆனா அதே சமயத்துல அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதையை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா நாம வந்து சைலன்ஸ்ல இருந்து அவங்க சொல்ற விஷயங்களுக்கு செவிசாய்த்து கேட்கணும். அப்பதான் நாம அவங்களுக்கு கொடுக்குற அது மரியாதையாகும் ஃப்ரெண்ட்ஸ். நாம எவ்வளவுக்கு எவ்வளவு கேட்கிறோமோ நம்மளுடைய அந்த அறிவு ஞானம் அப்படின்றது நமக்கு வளர்ந்துகிட்டே வரும். இதுதானே நமக்கு தேவை மாஸ்டர்ஸ். நமக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்ன வேணும்னு நாம நினைக்கிறோம், ஞானம் தானே வேணும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். அந்த ஞானம் வேணும்னா அப்ப நம்ம என்ன பண்ணணும்? மௌனத்துல இருக்கணும். நாம படிச்ச விஷயங்களை, கேட்கிற விஷயங்களை மறுபடியும் மறுபடியும் அதை நினைக்கணும். நமக்கு ரமண மகரிஷி சொல்றது கூட யார், ஒவ்வொரு க்ஷணமும் நீ யார் நீ யார் அப்படின்னு உன்ன நீங்க கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றது நமக்கு கேட்கும்போது உள்ள சொல்ற ஆன்சர் நமக்கு புரியணும் இல்லைங்களா? அப்ப நம்ம அந்த மௌனத்துல இருக்கணும் இல்லையா? அந்த மௌனத்துல இருந்து நமக்கு உள்ள இருந்து வர்ற விஷயங்களையும் நம்ம சுத்தி இருக்கிற தெய்வங்கள் கிட்ட இருந்து நம்ம கேட்கிற விஷயங்களையும் நம்ம கேட்கணும். கேட்டு அதை மறுபடியும் நாம அதை நினைத்து கொள்ள வேண்டும். ஓ, இதெல்லாம் இருக்கு, நாம இப்படி வாழணும் அப்படின்னு நாம தான் அதை முயற்சி செய்யணும். சோ அதுக்கு என்ன சார் சொல்றாரு? ஸ்ரவணம் சரணம் கச்சாமி, அதேதான் கேட்பது சரணம் கச்சாமி அப்படின்னு கொடுக்கிறார். அதாவது அதை சிற அதை விட சிறந்தது வேற எதுவுமே இல்லை அப்படின்னு நமக்கு அழகா சார் சொல்லியிருக்காரு. பாருங்க, ஒரு சின்ன கேட்கறது அப்படின்ற ஒரு விஷயத்துல எவ்வளவு அழகா நமக்கு கொடுத்திருக்காரு. அது நமக்கும் எவ்வளவு இம்பார்ட்டண்டா இருக்கு. ஆனா நாம இந்த ஓடுற உலகத்துல நாம என்ன பண்றோம், அதுக்கு செவி சாய்க்கவே மறந்துடுறோம். பசங்க ஏதோ சொல்லிட்டு இருப்பாங்கப்பா, அவன் ஏதாவது சொல்லிட்டு இருப்பான், நாம எதுக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேலையை பார்ப்போம், நம்ம வேலையை பார்த்துட்டு இருப்போம். வீட்டுல பெரியவங்க ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க, பட் நாம அவங்களுக்கு செவி சாய்க்க மாட்டோம். அவங்களுக்கு வயசாயிடுச்சு ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க அப்படின்னு. பட் நோ மாஸ்டர்ஸ், நாம அவங்க ஒவ்வொருத்தர்கிட்டயும் நம்ம கத்துக்க வேண்டியது அப்படின்னு ஒவ்வொரு விஷயங்கள் அப்படின்றது இருக்கும். நாம கண்டிப்பா அதுக்கு செவிசாய்த்து நம்மளுடைய அந்த லிசனிங் கெப்பாசிட்டிஸ நாம வளர்த்துக்கணும். அதுக்கு மௌனத்துல நாம போகணும். சோ இன்னைக்கு நாம இதை கடைபிடிக்கலாம். நேத்தையுடைய கண்டினியூவேஷனா நைத்துக்கு நம்ம மௌனத்தை கடைபிடிக்கலாம், ஒரு கொஞ்ச நேரம் சைலன்ஸ் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு நாம யார் என்ன சொல்றாங்களோ அவங்களுக்கு செவிசாய்த்து நாம கேட்கலாம், மௌனத்துல இருக்கலாம். செவிசாய்த்து கேட்கணும், நாம மௌனத்துல இருக்கணும். இதுதான் நாம இன்னைக்கு கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதுதான் பத்ரிஜியோடைய இன்றைய தகவல். Thank you masters.